நாங்கள் எதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம்னா, எங்களுக்கு கோயம்புத்தூரில் எங்களுக்கு வந்து அறுபத் ஐம்பத்தி நாலு கிளைகள் இருக்குது, பேங்க் ஆஃப் இந்தியாவோட கிளைகள். அதனுடைய பிரான்ச் மேனேஜர்ஸ்லாம் இங்கே காலையில் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு என்ன கன்ஸ்ட்ரெயின்ஸ், என்ன ஃபீல்டில் எவ்வளோ கஷ்டம் கஷ்டம் பொசி பாலிசி லெவலில் என்ன கஷ்டம் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு சொல்யூஷன்ஸ் கார்ப்பரேட் ஆஃபீஸ்லேருந்தோ ஃபீல்டு ஜெனரல் மேனேஜர்ஸ் ஆஃபீஸ்லேருந்தோ ஜோனல் மேனேஜர் சைட்லேருந்தோ என்னென்ன சொல்யூஷன் கொடுக்கணுமோ அதுக்கு உண்டான ஒரு ஒரு இன்டராக்ஷன்ஸ் முறை தான் இன்றைக்கி காலையில் நடந்தது. இதுக்கப்புறம் மத்தியானம் வந்து எங்கள் கஸ்டமர்ஸ் அதெல்லாம் அவங்களாம் வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ், சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, அதாவது கம்பெனி லோன் வாங்கியிருக்காங்க பட் கரெக்டான மெத்தடில் நடத்த முடியல, அவங்களையும் சந்தித்து அவங்களுக்கு எந்த விதமாக உதவ பண்ண உதவ முடியும் அப்படிங்கிற ஒரு பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை கேட்டு அதை செய்கிறதுக்கு அது எங்கள் பிரான்ச் மேனேஜர்ஸும் இருப்பாங்க, எங்கள் ஜோனல் ஆஃபீஸ் ஸ்டாஃபும் இருப்பாங்க. அவங்களோட இந்த சின்ன இன்ட்ராக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். எல்லா கஸ்டமரும் இங்கே வந்திருக்காங்க, மெனி பிக் கஸ்டமர்ஸ். இதே மாதிரி என்பிஏ நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸுங்க சொல்லக்கூடிய கஸ்டமர்ஸும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எப்படி அந்த தீர்வை சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்களோட லோனை எப்படி க்ளோஸ் பண்ண முடியுங்கிற ஒரு இன்ட்ராக்ஷன்ஸும் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். மு முக்கியமாக பேங்க் ஆஃப் இந்தியா தலைமைச் செயலகத்துலேருந்து வந்ததுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கிளைகள் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. எங்களுடைய டோட்டல் பிஸ்னஸ் மிக்ஸ் வந்து இப்போது பதிமூணு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி அந்த அளவுக்கு பிஸ்னஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்கள் எம்டி அண்ட் சிஇஓ அவர் ரஜினீஷ் கர்நாடக் தலைமையில் இந்த பேங்க் நடந்துட்டுருக்கு. அவருக்கு கீழே நாலு எக்ஸிக்யூட்டிவ் செயல் இயக்குனர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் கார்த்திகேயன், இன்னொருத்தர் ராஜகோபால், ஒருத்தர் ராஜீவ் மிஸ்ரா, ஒருத்தர் சுப்ரத் குமார். இவங்கெல்லாம் செயல் இயக்குநர்கள். எங்களுக்கு கீழே பத்து சீஃப் ஜெனரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க. அதுக்கு கீழே நாற்பத்தி அஞ்சு ஜெனரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க. பதிமூணு எஃப்ஜிஎம் ஆஃபீஸஸ் இருக்குது, அறுபத்தொம்போது ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் அட்வான்சஸ் க்ரோத்தும் பன்னெண்டுலேருந்து பதிமூணு பர்சன்ட் டெபாசிட் க்ரோத்தும் கொடுக்கலான்னு ஒரு ஒரு குறிக்கோளை வச்சு நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம். முக்கியமாக இன்னொரு பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க போகுது, நடந்துட்டுருக்கு இன்னிலேருந்துன்னா, பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கஸ்டமர்ஸ் ஆஃப் ஆல் இந்தியா சிட்டிசன்ஸ்க்கு ஒரு டெபாசிட் ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறோம். இன்றைக்கி லான்ச் பண்ணியாச்சு. அறுநூற்றி அறுபத்தி ஆறு நாள் சிறப்பாக ஒரு டெபாசிட் ரேட் கொண்டு வந்திருக்கோம். ஏழு புள்ளி முப்பது பர்சன்ட் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் தரோம். இது வந்து மார்க்கெட்லேயே வந்து நிறைய பேங்க்கில் கொடுக்கறது இல்லைங்க. முதல் முறையாக இதை லான்ச் பண்ணியிருக்கோம். Triple six days seven point three zero. இதே டெபாசிட்டை வந்து ஒரு சீனியர் சிட்டிசன், அறுபது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு இதில் போட்டாருனாக்கா அவருக்கு ஒரு அம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதாவது செவன் பாயிண்ட் த்ரீங்கிறது சீனியர் சூ சீனியர் சிட்டிசனாக இருந்தாக்கா செவன் பாயிண்ட் எயிட் கிடைக்கும். இதே சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால், எண்பது வயசுக்கு மேலே இருந்ததுனாக்கா இருந்தாங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் வந்து இன்னொரு பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி தருவோம். ஸோ இந்த செவன் பாயிண்ட் எயிட்டுங்கிறது செவன் பாயிண்ட் நைன் ஃபைவ் வரைக்கும் நாங்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு ஒரு திட்டத்தை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம்.